பாப்பா என்னத்தையாவது நோண்டிகிட்டே இருக்கும். ம் அதனால் அது இதுன்னு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என் ஆல்பத்தை தூக்கிட்டு வந்திருக்குது. அன்றைக்கே ஒருத்தவங்க சொன்னாங்க, உங்களோட marriagealbum காட்டுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. ம் ஸோ இன்றைக்கி ஞாபகம் வந்துச்சுது, பார்க்கலாம். ம் ஆனால் அது பாதி டேமேஜ் ஆயிடுச்சுது, உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியலை. ரொம்ப நாளாக அப்படியே அங்கங்கே போட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஃபோட்டோஸ் தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், I think. பார்க்கலாம். என்னோடய கல்யாணம் வந்து கேசட்டில் தான் ஃபுல்லு இருக்கும், சிடி தான் இருக்குது. ஸோ இது வந்து வெட்டிங் ரிசப்ஷன் தான் Mumbai எடுத்தது. ஊரில் எடுத்தது எல்லாமே கேசட் மாத்திரம்தான், ஆல்பம் எதுவும் போடலை அந்த நேரம். ஸோ அரைக்குறை வேலையாக தான் எல்லாமே இருக்கும். ஸோ இது மாத்திரம் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. உள்ளே என்ன நிலமையில இருக்குதோ தெரியலை. டூ தௌசண்ட் லெவனில் உள்ளது ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இதெல்லாம் மழையில் அந்த நேரம் எங்கள் வீட்டில் பழைய வீட்டில் இருக்கும்போது அப்படி ஈரப்பதமாக ஆகி ஃபோட்டோஸே ஒரு மாதிரி ஆகி போச்சுது. இதில் இருக்கிறது எல்லாமே Mumbai உள்ளவங்க தான் இருப்பாங்க. ம் எப்படி இருந்தேனா இப்படி ஆகிட்டேன் பார்த்தீங்களா? ம் இதான் நான். எல்லோரும் அவங்க கட்டின புருஷன் தான் அங்கே பொண்டாட்டியை கையில் வச்சு தாங்குவாங்கன்னா, நாங்கள் அந்த நேரமே கையில் தாங்கியிருக்கோம். ம் ஆனால் இங்கே அப்படியே ஆப்போசிட்டு தான் இருக்குது. நம்மளை தாங்கக்கூடிய ஆள் தான் யாரும் இல்லை. இது அவங்க அண்ணா ஃபேமிலிஸ் தான். இதுவே நான் எப்படி இருக்குது. இதுதான் எங்கள் அம்மா அப்பா. அப்புறம் இது எங்கள் அண்ணா, அண்ணா பசங்க. அப்புறம் இது என்னோடய சின்ன மாமியார். எங்கள் மாமியார் வந்து இப்போ கிடையாது, அவங்களும் இருப்பாங்க. பட் அவங்க வந்து வேறு ஃபீல்டில் இருக்காங்க. எல்லாம் குட்டி குட்டி பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க பாரு. அபிலா, புனிதா, அண்ணி, அப்புறமா ஒரு சில ஃபேமிலிஸ், எங்கள் மம்மி டேடிஸ், அத்தை, மாமனார்ஸ் எல்லோரும் இருப்பாங்க. சின்னுலாம் எவ்வளோ சின்ன பையனாக இருக்கா பாரு இதில். இது நம்ம ஃபேமிலிஸ். இது பாட்டி, தாத்தா.
சீனு எங்க?
இது எங்கள் அண்ணா ஒருத்தங்க, அண்ணீஸ். அவங்க எல்லாம் ஊரில் எல்லாரும் ஃபோட்டோ ஷூட்டில் வித ஃபோட்டோ ஷூட்லலாம் வந்து சிங்கிளாக நின்று அப்படி கப்புள்ஸாக நின்று வித விதமாக எடுப்பாங்க. நம்மங்களாம் அந்த நேரத்தில் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்தது கிடையாது, எடுக்கவும் விட மாட்டாங்க. ஏன்னா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லியே ஒவ்வொரு ரூல்ஸை போட்டு ஒருத்தருமே எடுக்க விடலை. ஒரே ஃபோட்டோவை தான் திரும்ப திரும்ப இதில் செட் பண்ணி கொடுத்துருக்கானுங்க, வேறு ஒரு மண்டை கூட கிடையாது. ம் எப்படி இருந்தேன்னா எப்படி ஆகிட்டேன் பார்த்தியா? ஆமாண்ணா, இந்த பையன் சின்னதாக நிற்கான், அதில் குட்டி பையனாக இருக்கான்ல. இதுவே என் மாமனார் மாமியார், நம் குடும்பம். இவங்க எல்லாரும் தான் Mumbai ரிலேட்டிவ்ஸ், வேறு யாரும் இங்கே கிடையாது. இவங்க மாத்திரம்தான் அங்கே இருக்காங்க. அதுவும் அவங்க அண்ணா மாதிரி, அப்புறமா பெரியப்பா சித்தப்பா பசங்க. ஆமாப்பா, இது ஒன்றில் தான் ஊட்டி விட்ருக்காங்க மாற்றி மாற்றி, வேறு ஒன்றுமே கிடையாது.
ஒரு நாலு பிக்கு மாத்திரம்தான் சேர்ந்தால தனியாக இருக்குது கிடையாது. கராப்பாய் போச்சுது. ஒவ்வொருத்தங்க பட்டு சாரியும் சரி ஆல்பமும் சரி பாதுகாத்து பாதுகாத்து வைப்பாங்க. இங்கே சேலையும் நாசமாக போச்சு, அது என்னது ஃபோட்டோ ஆல்பமும் நாசமாக போச்சுது. என் சாரியில் வந்து என்ன ஆகிட்டுது அப்படின்னா, இந்த சாரீ நான் இப்படி கட்டியிருக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, கல்யாணம் ஆகி அஞ்சாம் பக்கம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, என் சாரியை வாஷ் கொடுக்க சொல்லி கொடுத்துருந்தேன். அதாவது பூவில் உள்ள கரை எல்லாம் பட்டு அதில் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி Mumbai யில் வாஷ் கொடுத்தது. என்ன வாஷில் சொல் என்ன வாஷில் சொல்லி கொடுத்தாங்கன்னே தெரியல. என் சாரீ அப்படியே பழைய சாரீ மாதிரி நாசமாக்கி கொடுத்துட்டானுங்க. அதோட போச்சு என் கல்யாண சேலை. அதுக்கப்புறம் இந்நாள் வரைக்கும் நான் ஒரு நாள் கூட கட்டினது கிடையாது. கடைசியாக அந்த ரிசப்ஷனுக்கு கட்டினது மாத்திரம்தான். அந்த சாரியை அப்படியே பழைய சாரீ லுக்கில் ஆக்கி கொடுத்துட்டானுங்க. சுருங்கி போய் தான் வந்துச்சு என் சேலை அஞ்சாம் பக்கம். ஒவ்வொருத்தங்க சாகுற வரைக்கும் கல்யாண சேலையை பாதுகாத்து வைப்பாங்க. எனக்கு அந்த சாரீ அப்போவே நாசமாக போச்சுது. அதே மாதிரி என் வாழ்க்கையும் நிறைய விதத்தில் என்ன சொல்கிறது, இன்னும் வரைக்கும் பிரச்சனையாகவே தான் போயிட்டுருக்குதே தவிர முடிவுங்கிறதே இல்லாமல் இருக்குது. வந்து என்கேஜ்மெண்ட் ஆல்பம் இது ஊரில் எடுத்தது தான். ஆனால் அவங்க பண்ணது எங்கள் சைடில் வந்து எல்லா எதுவுமே இது பண்ணல, அவங்க தான் எல்லாமே பண்ணாங்க. ஆல்பம்லாம் வந்து அந்த தண்ணி இதில் ரொம்ப ஈரப்பதமாக பட்டு எல்லாமே நாசமாயிருச்சுது. அதனால் ஒன்று ரெண்டு பிக்கு தான் வந்து பாதுகாத்து வைக்க முடிஞ்சிச்சுது. அது மாத்திரம்தான் இதில் இருக்குது. ஏன்னா அந்த நேரம் எங்கள் வீடு ரொம்ப பழைய வீடு. அதாவது இது என்ன சீட்டு வீட்டில் தான் நாங்கள் முதல்ல Mumbai யில் வந்த புதுசில் நான் இருந்தது. அதில் வந்து அந்த ஈரப்பதம் மழை பெஞ்சிச்சுன்னா அப்படியே ஈரமாகி ஈரமாகி அந்த பதத்துலேயே அது வந்து ஒரு மாதிரி பூசணம் பொத்து போயிடுச்சுது. தாம்பளத்தட்டு வாங்குற ஃபோட்டோவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ம் இது ஒன்று மாத்திரம்தான் கொஞ்சம் உருப்படியாக இருக்குது ஃபஸ்ட் பிக்கில். என்னோடய சொந்த அண்ணா இதுதான், எங்கள் அண்ணன், கூட பிறந்த அண்ணன். இது அப்பா, மாமனார். இது மாமனார். சில ஃபோட்டோ கொஞ்சம் கரப்பாக இருக்குது. இதான் எங்கள் செருசா பிள்ளை, எங்கள் பாப்பா. இது முன்னாடி உள்ள பிக்கு ரெண்டு வயசில் உள்ளது. அதாவது இதில் சில ஃபோட்டோ கரப்பாக இருந்தோன்னே அதெல்லாம் தூரம் எடுத்து போட்டுட்டு இதை உடைக்கில் செட் பண்ணி வச்சுருக்குது. It's me, நானே நானே போஸ் கொடுக்கறதுக்கு மாத்திரம் குறையே கிடையாது. ம் இதாங்க நிச்சயதார்த்த சாரி. நான் தான் நான் தான் இது. சிங்கிளாகவே பிக்கு எடுத்து எடுத்து கடைசி வரைக்கும் சிங்கிளாகவே நிற்க வச்சுட்டாங்க. ம் ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோக்காரன் ஃபோட்டோ எடுக்க வந்தானா ஜோடியாக நின்று எடுப்பாங்களா, தனித்தனியாக விட்டு எடுப்பாங்களா? அந்த கேமராமேனே சரி கிடையாது, கிறுக்கு பையன். நிறைய பேர் கேட்பாங்க எதுக்கு குங்குமம் வைக்க மாட்டீங்கன்னு. ஆனால் எனக்கு அந்த நேரம் என்கேஜ்மெண்ட் அப்போ மாத்திரம்தான் குங்குமம் வச்சது. அதுக்கப்புறம் இவங்க ரூல்ஸ் படி இங்கே அதாவது Mumbai லைஃபுக்கு வந்ததுக்கப்புறமா குங்குமமே வைக்கிறதுக்கு அவர் விரும்ப மாட்டார். ஸோ வைக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லியே என்னை வைக்கவே விட மாட்டார். எங்கள் ஊருக்கு போனால் மாத்திரம்தான் நான் எங்கள் அம்மா வீட்டில் தெரியாமல் ஃப்ரீடமாக வைப்பேன். குங்குமம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிற ஒரு மனுஷனை பார்த்துருப்பீங்களா? அது எனக்கு தான். பூ வைக்கலாம், ஆனால் குங்குமம் வைக்கக்கூடாது. எங்கள் அத்தை மாமார் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவர் மாத்திரம் அப்படியே தனி விதம்.
மூஞ்சில சிரிப்பே இல்லைல்ல. இங்கே ஜெர்சா தான் அழகா இருக்கா, குட்டியோண்டி. சிரிக்கவே இல்லை பாரு. பர்த்டே ட்ரெஸ் இது நல்லா இருக்குல்ல, அழகா.
இந்த பர்த்டே ட்ரெஸ்
இந்த மாதிரி இருக்கும் போது தான் எங்கள் மாமனார் வந்து கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு எங்கள் பாப்பாவை கொண்டு போய் யார்கிட்டயோ கொடுத்துட்டு வந்துட்டாரு. யார்கிட்ட கொடுத்துட்டு வந்தாருனே தெரியாது. இங்கே வந்து பிள்ளை எங்கன்னு கேட்டதுக்கு காணும்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அடி வாங்காத குறை தான் நான் அழுது ரோடு ரோடாக போய் Mumbai யில் எங்கள் வீட்டு பக்கம் தேடி கடைசியில் யார்கிட்டயோ போய் ரொம்ப நேரம் கழித்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்குலாம் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, பிள்ளைய கூட தொலைச்ச வண்ணமாக நின்று அழுதுருக்கேன். எல்லா பிக்குமே நாசமாக போச்சுது, ஒன்று கூட உருப்படி இல்லை இதில், எதுவுமே தப்பிக்கலை. பரவாயில்ல, கல்யாணம் இதுவாவது கேசட்டாக எடுத்து வச்சுது. அது கூட எப்படி இருக்குன்னு இன்னும் போட்டு பார்த்தது கிடையாது. ஒரு ரெண்டு தடவை தான் ப்ளே பண்ணி பார்த்தது. இந்த ஃபோட்டோவை பார்த்து தான் ஏமாந்துட்டேன் நான். ஒரு ஃபோட்டோவுமே காப்பாற்ற முடியலை, எல்லா ஃபோட்டோவுமே நாசமாகி போச்சுது. அந்த அளவுக்கு எடுத்து மீன்ஸ் மேலே தானே இருக்குது, ஒன்றும் ஆயிருக்காது அப்படின்னு நினச்சி அப்படியே போட்டாச்சு. கடைசியில் கொஞ்சம் மழை வச்சதுக்கப்புறமா ஏதோ க்ளீன் பண்ணி பார்க்கும்போது தான் எல்லாத்தையும் தூக்கி பார்க்குறோம். ஃபுல் ஃபோட்டோவும் அப்படியே ஈரமாகி போய் தண்ணி எப்படியோ பட்டு ஃபுல்லும் கரப்பாக போச்சுது, எல்லாம் போச்சு.
அப்போ தான் உங்களுக்கு கல்யாணம்.
ஒரு ரெண்டாவது ஜென்மத்தில் பிறந்து அடுத்தது இதில் இது பண்ணுவாங்களா அப்படியா?
ஆ,
ஆமாம், அடுத்த ஜென்மத்தில் பிறந்து தான் நல்ல இதுவாக கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி சேஃபாக வைக்கணுமா என் பிள்ளை குட்டி சொல்லுது. போவ லூசி, மொதல் ஜென்மத்தில் இருந்ததே காப்பாற்ற முடியலை ஃபோட்டோ ஆல்பத்தை, இதில் ரெண்டாவது ஜென்மத்தில் தான் சேவ் பண்ண போகிறவா.
அதுதான் அதுதானே சொல்றேன்.
அவ்வளோதாங்க, இதாங்க என் கல்யாண வாழ்க்கை லைஃபு ஃபோட்டோ ஆல்பம் எல்லாத்தையும் காமிச்சாச்சு ஒரே இதில் பார்த்துக்கோங்க. இதில் தான் இருக்குது எல்லாம்.
உங்களுக்கு உங்க
ஆனால் எதுவுமே நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவீங்க, ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. ஒரு சில ஃபோட்டோ மாத்திரம்தான் அதில் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது, மிச்சது எல்லாமே கரப்பாகி போச்சு.